Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி தக தகன்னு தக்காளி குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சோம்பு, கசகசா, அஞ்சாறு பல் முந்திரி போட்டு நல்லா வதக்கிட்டு கடைசியாக தேங்காய் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், சோம்பு, மூணு நல்லா பழுத்த தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே முன்னாடியே அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைங்க. கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு தேவையான தக தகன்னு தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.